வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் நூற்றி இருபத்தி ஒன்பதாவது அதிகாரமான புணர்ச்சி விதும்பல் என்ற தலைப்பில் உள்ள குறள்களுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். புணர்ச்சி விதும்பல் என்ற அதிகாரத்தில் உள்ள முதல் குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புணர்ச்சி விதும்பல், குறள் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்று. உள்ள களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற்கு உண்டு. உள்ள களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற்கு உண்டு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். நினைத்த அளவிலே களிப்படைதலும் கண்ட அளவிலே மகிழ்ச்சி அடைதலும் ஆகிய இந்த இரு வகை தன்மையும் கள்ளுக்கு இல்லை, காமத்திற்கு உண்டு. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். மன மகிழ்ச்சி என்பது கள் அருந்துவதால் உண்டாவதில்லை. நம் உள்ளத்தில், அதாவது நம் நெற்றி பகுதியின் உள் நடுவே உள்ள இறைவனை கண்டு மன மகிழ்ச்சி அடைய உதவுவது அன்பு. அன்பினால் மட்டுமே இது சாத்தியமாகும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். மன மகிழ்ச்சி என்பது கள் அருந்துவதால் உண்டாவதில்லை. நம் உள்ளத்தில் உள்ள இறைவனை கண்டு மன மகிழ்ச்சி அடைய உதவுவது அன்பு. அன்பினால் மட்டுமே இது சாத்தியமாகும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.